Karthik Deepa serial நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகிட்ட செல்லமாக ரொமான்டிக்காக வந்து தீபா சண்டை போடுறாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் தீபாவுக்கு ஃபோனை போட்டுறாங்க. ஃபோனை போட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி உன் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பொண்ணை அழைச்சிக்கிட்டு பைக்கில் வேகமாக போயிட்டுருக்காரு அப்படின்னோடனே, சரிடி எங்கே பார்த்தேன் நுங்கம்பாக்கத்தில் அப்படின்னோடனே, சரி நீ ஃபோனை வச்சிரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. அதுக்கடுத்தது கார்த்தி வந்து அந்த டெண்டரை ஒரு வழியாக வந்து ரம்யா கூட போயிட்டு வெற்றிகரமாக வந்து ரம்யாவுக்கு வந்து உதவி செஞ்சு முடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் சாயந்தரம் வந்து கரெக்டாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே கார்த்தியை பார்த்துட்டு, வாங்க சார் வந்து உட்காருங்க அப்படின்னு ரொம்ப அதிகமாகவே கவனிக்கிறாங்க நம்ம தீபா. ஆமாம் என்னங்க இன்றைக்கி கொஞ்சம் வந்து கவனிப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதுவா நீங்கள் முதல்ல ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க அதுக்கப்புறமேட்டுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு கார்த்திக் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோடனே ஆமாம் யார் அந்த பொண்ணு அப்படின்னு கேட்டோன்னே கார்த்திக் ஒன்றும் புரியல. இல்லை எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆமாம் இன்றைக்கி யாரை பைக்கில் ஏற்றிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அது எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஃபோனை போட்டு வந்து சொல்கிறா, உன் புருஷன் இன்னொரு ஒருத்தி கூட வந்து பைக்கில் வேகமாக போயிட்டுருக்காப்புல அப்படின்னோடனே, நுங்கம்பாக்கத்தில் உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டோன்னே, என்னங்க அங்கங்கே ஸ்பை ஏதாவது வச்சுருக்கீங்களா என்ன, கரெக்டாக வந்து இன்ஃபர்மேஷனை சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், எனக்கு ஆள் ஏரியாலேயும் ஆள் இருக்காங்க, அதை உங்களுக்கு தேவை கிடையாது, இப்போ நான் டைவர்ட் பண்ணாதீங்க பேச்சை, நீங்கள் முதல்ல வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து தீபா கேட்டோன்னே, என்னங்க இப்படிலாம் கேட்குறீங்க அப்படின்னா, அப்படி தான் கேட்பேன், ஏன்னா அந்த உங்களுக்கு பின்னாடி பைக்கில் வந்து உட்கார்றது உரிமை எனக்கு மட்டும் தான் இருக்குது, அது என்னோடய உரிமையை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், யார் வந்தால் முதல்ல அதை சொல்லுங்கள் அப்படின்னோடனே, அது வேறு ஒன்றும் இல்லை, என்னோடய கம்பெனியோட முதலாளி தான் வந்தாங்க அப்படின்னு. முதலாளின்னா காரில் போக வேண்டியது தானே, அதை விட்டுட்டு எதுக்கு உங்கள் பைக்கில் ஏற்றுனீங்க? ஏன் இப்போ கார் ரிப்பேர் ஆகி போச்சு, அதனால் வந்து பைக்கில் அர்ஜென்ட்டாக போகணும் டெண்டருக்கு அப்படின்னு சொன்னாங்க, அதனால் வந்து நான் வேறு வழி இல்லை, அதனால் நான் ஏற்றிட்டு போனேன் அப்படின்னு. சரி கொஞ்சம் கோவப்படாதீங்க, சிரிங்க, இனிமேல் நான் பைக்கில் யாரையுமே ஏற்ற மாட்டேன், அது உங்களுக்கான இடம்தான் அப்படின்னு சொன்னோன்னே தீபா வந்து ரொமான்டிக்காக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எப்பா என்ன கோவம் வருது, இவ்வளோ கோவப்படாதீங்க தீபா, நான் வந்து எப்போவுமே வந்து உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.